ஜூலை ஒன்றாம் தேதி முதல் சுல்தானா அமீனா மருத்துவமனையில் கியூ ஆர் குறியீடு வழியாக காத்திருப்பு எண்களை பெறலாம் என ஜோஹர் மாநில மந்திரி புசார் டத்தோ ஆன் ஆஃபீஸ் காசி தெரிவித்துள்ளார். Smart queue system S Q S மூலம் நோயாளிகள் மருத்துவரை காண்பதற்கும் மருந்தகத்தில் மருந்துகளை எடுத்துக்கொள்வதற்கும் வழங்கப்படும் காத்திருப்பு எண்களை கியூ ஆர் குறியீடு வழியாக பெற்றுக்கொள்ளலாம் என அவர் கூறினார். Malaysia வில் ஸ்மார்ட் கியூ சிஸ்டம் திட்டத்தை அறிமுகம் செய்யும் முதல் பொது மருத்துவமனையாக சுல்தானா அமீனா மருத்துவமனை திகழ்வதாக ஆன் ஆஃபீஸ் காசி பெருமிதம் கொண்டார். இதற்காக ஒரு மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். முன்னதாக நோயாளிகள் மருத்துவரை பார்ப்பதற்கும் மருந்தகத்தில் நின்று மருந்துகளை எடுப்பதற்கு இரு தனித்தனி காத்திருப்பு எண்களை எடுக்க வேண்டும். தற்போது நோயாளிகள் கியூ ஆர் குறியீடு வழியாக காத்திருப்பு எண்ணை பெறலாம். இந்த ஒரே காத்திருப்பு எண்ணை கொண்டு நோயாளிகள் மருத்துவரை பார்ப்பதோடு மருந்தகத்தில் மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம் என அவர் கூறினார்.